அவனுக்கு ஒன்றுமே தெரியல பாவம். அவனை மீசை பெருசாக வச்சுக்கிட்டு நீ தான் ஆண்ட பரம்பரை, நீ தான் ரெண்டு கிராம் இருக்குமா அந்த மீசை மயிறு, அதை வச்சுட்டு நீ ஆண்ட பரம்பரைன்னு சொல்லு. அவனுக்கு படிப்பு முக்கியம், கல்வி முக்கியம், வேலை வாய்ப்பு முக்கியம், பக்கத்தில் இருக்கிறவன்ட்டு அன்பாக பழகணுன்ட்டு சொல்லி கொடுக்காம அவனை போய் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி ஒன்றுமே கிடையாதுங்க. எளிய மக்கள்கிட்ட பேசும்போது ஒரு ஊரில் கலவரம், வெயில் வெயிலடிச்சாம்பட்டின்னு ஒரு ஊரில் கலவரமாகி போச்சு. எனக்கு அப்போ எனக்கெல்லாம் லெசன் அது ஆக்சுவலி. ஊரில் வந்து தலித்தும் நான் தலித்தும் மோதிக்கிட்டாங்க. நான் நினச்சிட்டு அந்த ஊரில் வந்து ரொம்ப ஒரு மோசமான இடம் இருந்துச்சு, பஞ்சமாக இருக்குது ஒரு இடம், இன்னொரு இடம் வசதியாக இருக்குது. அந்த பஞ்சமான குடியிருப்பு தான் தலித் குடியிருப்பு நானாக போய் நினச்சி போய் உட்காந்துக்கிட்டேன். உட்காந்துட்டு பார்த்துட்ருக்கேன், என்னடா நம்ம மக்கள்லாம் இவ்வளோ வறுமையில் இருக்கிறாங்கன்னு பார்த்துட்ருக்க. ஒரு அம்மா செம்பில் தண்ணி கொடுத்தாங்க. அந்த தண்ணியை வச்சுட்டு திருப்பி உட்காந்து யோசிச்சுட்டே இருந்தேன். அந்த அம்மா சொன்னாங்க, தைரியமாக தண்ணி குடிங்க, நாங்கள் ஒன்றும் எசி விட்ட ஆளுங்க இல்லைன்னாங்க. ஐயோயோ, அங்கே வசதியாக இருக்கிறவன் வந்து தலித்தாக இருக்கிறான் அந்த ஊரில். என்னடா இது, இவனுக்கு இவ்வளோ இந்த காஸ்ட்டு இருக்க பாருங்க. வெள்ளைக்காரெல்லாம் நிறைய கேட்பான். வெளியில் போய் அரங்கில் கேட்கும்போது உங்கள் ஊரில் எப்படா தலித்துன்னு கண்டுபிடிக்கிறான் அவன் வந்து, இல்லைடா தலைலேருந்து பிறந்தவன்.